வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? திரும்பவும் இவன் அவக்காடோ பறிக்க மேலே ஏறி இருக்கிறான் மரத்தில். இந்த சீசன் முடிகிற வரைக்கும் நிறைய காய் மரத்தில் இருக்குது. இப்போ நாங்கள் கொழும்புக்கு கிளம்புறதுக்கு ரெடி ஆகிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் பழத்தை எடுத்துகிட்டு போய் அக்காக்கும் மாமாக்கும் கொடுக்கலான்ட்டு எடுக்கிறோம். ஒவ்வொரு மரத்தில் ஒரு ஒரு சைஸில் இருக்குது, ஒரு ஒரு டிசைன்லேயும் இருக்குது. நீட்டு குண்டு தேங்காய் சைஸில் அந்த மாதிரிலாம் இருக்குது. பாப்போம் இவன் எவ்வளோ பெருசு எடுத்து கொடுக்குறான்னு. நல்லா பெருசு பார்த்தீங்களா? இவ்வளோ பறிச்சிட்டேன். அக்காக்கும் மாமாக்கும் கொடுக்க போகிறோம். நம்ம தோட்டத்துலேருந்து கொண்டு போகிற காய் எப்பவுமே கேட்பாங்க. இந்த அவக்காடோனாலே எல்லாருக்கும் இஷ்டம். எஸ்டேட்லேருந்து வரோனாலே எடுத்துட்டு வாங்க எடுத்துட்டு வாங்கன்னு கேட்பாங்க. ஆனால் அந்த மஞ்சள் பழமும் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இல்லை ஒன்று கூட மரத்தில், அதனால இதை மட்டும் எடுத்துகிட்டு போய் கொடுக்க போகிறோம். வாழைத்தார் போன வாட்டி இருந்துச்சு, இப்போ இல்லை. இருந்தால் அதையும் கொண்டு போவோம். காய்கறி இல்லைப்பா அவ்வளோ. இங்கே பாருங்க, முள்ளங்கி எல்லாம் நல்லா வந்துச்சு. எல்லாத்தையும் எடுக்க போறேன். ஐயோ, இது அழுகிடுச்சு. இது நல்லா இருக்குது, இது நல்லா இருக்குது. அன்னைக்கு நாங்க கொஞ்சம் ஆட்டு உரம் போட்டோம், அதனால என்ன ஆயிடுச்சு, கொஞ்சம் வேகமா இதுவாயிடுச்சு. இது நல்லா இருக்குது. இது கொஞ்சம் சொத்தை. அறுவடை செஞ்சதெல்லாம் இங்க போட்டு வச்சிருக்கிறேன். இங்க பாருங்க, நல்லா இருக்குது, எலசா இருக்குது. நம்ம கடையில வாங்குற முள்ளங்கி வந்து ஒரு மாதிரி ஸ்மெல் வரும், அது இதுல வரவே இல்லை. நம்ம முள்ளங்கி சாம்பார்ல கொதிக்கும் போதே ஒரு ஸ்மெல் வரும். ஐயோ முள்ளங்கியா வேணான்ட்டு ஓடுவாங்க. இது அந்த மாதிரி வரவே இல்லை, நல்லா இருக்குது. நேத்து நான் அந்த முள்ளங்கி சமைச்சேன்னு சொன்னேன். அப்போ எங்க அக்கா கேட்டாங்க, ஏ முள்ளங்கி ஒரு மாதிரி ஸ்மெல் வரமே அப்படியான்னு. சரி, ஃப்ரெஷ்ஷா இருக்குது இந்த முள்ளங்கி. நம்ம தோட்டத்துல இருந்து எடுக்கிற முள்ளங்கி நல்லா இருக்குது, வாசனையா. அந்த நாத்தமே இல்லை, முள்ளங்கி நாத்தமே இல்லை. அதுவும் பிஞ்சு இல்ல இல்ல அது என்னமோ ஒரு வித்தியாசம் இருக்குது.
இதெல்லாம் கேட்க போகிறோம். உங்கள் தோட்டத்தில் வர்றதுனால நல்ல முள்ளங்கி அது.
நம்ம இப்பவே பறிச்சு குக் பண்றோம்ல, அது நல்லா இருக்குது, டேஸ்ட் இருக்குது. பொய் சொல்ல உண்மை.
ஆனால் இப்பயே வாசம் வருது பாருங்க இது.
ம் ஆ பெரிய ஒரு தார் போட்டிருக்குது பாருங்க, வாங்க பார்க்கலாம். பாருங்க, இந்த பப்பாயா நீட்டு நீட்டா இருக்குது.
புது மரம்.
புது மரம் இது.
இந்த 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 கிளையெல்லாம் உடச்சி விட்ரு, சைடில் கிளையெல்லாம் உடச்சி விட்ரு. அதை உடச்சி விட்டாதான்
அது இழுக்கணும், எட்டாது. இங்க பாருங்க, பெரிய வாழைத்தார் போட்டிருக்குது. அங்க ஒண்ணு, அது ரெண்டும் வாழைக்காய். நாங்க இப்ப அவக்காடோ முடிச்சிட்டு இங்க வந்துட்டோம். பப்பாயா இருக்குது, வழக்கமா எடுப்போமே அந்த மரம். நல்லா பெரிய பழம் இருக்குது, அதை கொஞ்சம் எடுத்துப்போம். ஏறுமா, லொட்டாதான் ஏறும்.
லொக்டன் தான் ஏறும், லொக்டன்.
எப்படிடா போடுவேன்? நான் எங்க வரணும்? இரு வரேன். மெதுவா பார்த்து போடு, கீழே போட்டு விட்டுறாத. ஆ போடு. ஆ குடிச்சிருவியா கையிலேயே? Very good. இங்க பாருங்க, நல்லா பெரிய சைஸ், நல்லா தேங்காய் சைஸ்ல இருக்குது, பழுத்து இருக்குது. இரு, இதை வச்சிடுறேன் கீழே.
ரொம்ப பழுத்துருச்சு பாரு இது.
இது கோழிக்கு போட்டுடலாம், ரொம்ப பழுத்துருச்சு. இது ஃபுல் பழம். இது வந்து நம்ம கோழிக்கு தான். இது நல்லா பெரிய சைஸ் வீட்டுக்கு. இங்க பாருங்க, ஒரே நேரத்துல ரெண்டு. இந்த பாருங்க,
சின்ன காயெல்லாம் இருக்கட்டும் அந்த.
இன்னைக்கு பறிச்ச பப்பாளி எடுத்து போத. ஆ படியில் அப்படியே வச்சிரு.
மெதுவாவே போமா. டனல்ல கொஞ்சம் பச்சை மிளகாய் இருக்குது, நம்ம போய் அதை எடுத்துட்டு வந்துடலாம். வாங்க போலாம். இங்க பாத்தீங்களா பழம் எவ்வளவு இருக்குது இதுல. இந்த இது இங்க பாருங்க, ஒரு பழம் பழுத்து இருக்குது. இந்தா நல்லா இருக்கும். அந்த கலர் வந்துச்சுன்னா பழம் நல்லா ஸ்வீட்டா இருக்குது. இந்த ரெட் இருந்துச்சுன்னா புளிக்குது.
ஆனால் இது கொஞ்ச நாள்ல இந்த பழுத்தோன்னா கோழி பறிச்சிருது. எப்படி கூச்சி கூச்சி வாங்கிச்சு.
இதோ இங்க ஒண்ணு இருக்கு, இங்க இங்க ஒரு பழம். ஆனா முள்ளு குத்தும் பயங்கரமா. வாங்க போய் மிளகா எடுப்போம்.
முள்ளு சீத்தா.
இங்க பாருங்க, இங்க வந்து பச்சை மிளகாவும் இருக்குது, அந்த பஜ்ஜி மிளகாவும் இருக்கு. பஜ்ஜி மிளகாய் எல்லாம் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போதைக்கு நம்ம பச்சை மிளகாய் மட்டும் எடுப்போம்.
இனி அடுத்த மாதம் நாங்கள் மருந்து அடிக்க போகிறோம். எந்த எது எந்த செடி வச்சாலும் ஏன்னா மருந்து அடிக்காமல் இப்போ பாரு ஒன்றும் எல்லாம்
லைட்டா எல்லாம் வீணா போய் இதான் மருந்து அடிக்காத பலன் இதுதான். ஆனா இயற்கையா அடிங்கன்னு சொல்றாங்க சில பேரு. இயற்கையா இருக்கு.
இயற்கை அடிச்சா கூட தாங்க மாட்டேங்குது இந்த வேப்ப.
இது இங்க இருக்கிற காட்டுத்தனமா இருக்கிறதுனால தாங்க மாட்டேங்குது. இயற்கையா அடிங்க சிஸ்டர், அது மாதிரி மருந்து இருக்குது இல்லைன்னு சொல்றாங்க. இந்த மிளகா காரம் இருக்குமான்னு தெரியல. நேத்து வந்து ஒரு பெரிய நீட்டு மிளகா கடையில இருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு காரம் இல்ல. அது பாத்தீங்கன்னா பீன்ஸ் கடிச்சு சாப்பிடுற மாதிரி சாப்பிடலாம் போல, அந்த மாதிரி இருக்குது. சரி, இதுலயாவது கொஞ்சம் காரம் இருக்குதான்னு பாப்போம். இது வீட்டு மிளகானால ஒரு வேளை இருக்கலாம். ரெண்டு நாளா நல்லா வெயில் அடிக்குது. ஆனா நியூஸ்ல சொன்னாங்க திரும்பவும் காத்து இருக்குது, மழை இருக்குதுன்னு. அப்படி வந்தா என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வாழை மரம்லாம் திரும்ப ஒரு மாதிரி ஆயிடும்.
ஏற்கனவே ஒரு அஞ்சாறு வாழைப்பழம் சாஞ்சிச்சு தாரோட.
பெரிய பெரிய தார் போயிடுச்சு. இனி என்ன பண்றது? இதெல்லாம் தொட்ட உடனே வருது கைக்கு வீசும். வேற எங்க இருக்குது மிளகா?
அவ்வளோதான்.
இங்க பாருங்க பஜ்ஜி மிளகா. இதுல கொஞ்சம் பெரிய சைஸ் இருக்குது. செடியெல்லாம் சோர்ந்து போயிடுச்சு.
தண்ணி ஊற்றினா கொஞ்சம் காப்பாற்றலாம்னு நினைக்கிறேன்.
இங்க பாருங்க அந்த மிளகா இருக்குது. இது நம்ம ஏதாவது செய்யறதுக்கு சும்மா கட் பண்ணி இதை போடலாம்.
ஆமாம்,
ஒன்றும் காரம்லாம் அவ்வளோ இருக்காது. இங்க பாருங்க இதுல எவ்வளவு இருக்குது. இலைலாம் கையில வருது, பழுத்துருச்சு.
அதுலேயே இன்னொன்று இருக்கு பாரு.
இங்க பாருங்க இதெல்லாம் ரொம்ப மோசமாயிடுச்சு.
கீரையும் இருக்குது இதுல. இங்க பாருங்க, நல்லா மணத்தக்காளி கீரை, இந்த அரைக்கீரை எல்லாமே கலந்து கலந்து இருக்கு.
ம் மணத்தக்காளி கீரை இருக்கு அதில்.
ம் இருக்கு நடு நல்லா. இங்க பாருங்க, இன்னைக்கு இவ்வளவுதான் கிடைச்சிது. மிளகா, பச்சை மிளகாவும் அந்த பஜ்ஜி மிளகா, காஞ்சி போன பஜ்ஜி மிளகாவும்.
காஞ்சி போன பஜ்ஜி மிளகாயும்.
சரி வாங்க போலாம். இந்த சீசனோட முதல் பழம் பச்சரிசி மாம்பழம் எப்படி இருக்குன்னு கட் பண்ணி பார்ப்போம். லைட்டாக பழுத்த மாதிரி தான் இருக்குது.
அம்மா, இது என்ன இங்கே வந்து வெள்ளை கொழும்பான்னு சொல்லுவாங்க.
ஆ
கரு கருத்த கொழும்பான்னு ஒரு யாழ்ப்பாணத்து பழம் இருக்குல்ல, அதே மாதிரி இது வெள்ளை கொழும்பா,
ம்
ம் ஆமாம்.
வெள்ளை கொழும்பான் பழம். நம்ம பச்சரிசி மாங்கான்னு சொல்லுவோம்.
இந்த ஊரில் பச்சரிசி மாங்கான்னு சொல்லுவாங்க. ஆனால் ஆக்சுவல் பேர் வந்து வெள்ளை கொழுமான்.
ம் ம் சரி, இப்போ கட் பண்ணி பார்க்கலாம்.
பழுத்திருக்காங்கன்னு கூட தெரியல.
பழுத்த மாதிரியும் தெரியுது, ஆனால் கலர் ஒன்றும் தெரியாது, மஞ்சள் ஆகலை இன்னும்.
மஞ்சள் ஆகலையா? ஆஹா,
ஆஹா,
சொத்த
சொத்தை.
புழு புழு புளிக்கும், சரியான மாதிரி புளிக்கும்.
ஆமாம், இது இது பழுக்கலை.
ஏன்னா இப்போ மழை காற்று அதிகமாக இருந்துச்சுல, அதனாலயும்
ம் ம் வெட்டி மற்ற வெட்டி பேர்.
வெட்டி பாரு, மற்றது வெட்டி பாரு.
ஆனால் இது கொட்டை தான் நீ வெட்டியிருக்க பார்த்தேன்.
ஏமாந்துட்டோமா நம்ம.
ஆனால் வெட் கொட்டை அப்படி வெட்ட, அதாவது முத்தல் வெட்டினா கொட்டை இப்படி வெட்டுப்படாது.
கொட்டை வெட்டிப்பட்டிருக்கு. அது வெட்டி, ஆமாம் ஆமாம், அது முத்தல். அது
இதுவும் தான் பழுக்கல.
பழுக்கலை. ஆஹா, waste waste waste
ம் இன்னும் நம்ம ரெடி இல்லை, ரெடி இல்லை
இது அதை செய்து பாரு.
waste
மக்களே, ரெடி இல்லை, சாரி.
அவளோடு எதிர்பார்த்திருந்தோம்.
இதுவும் ரெடி இல்லை.
ரெடி இல்லை.
ரெடி இல்லை, ரெடி.
ஆனால் சாப்பிட்டு பாரு, டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு. புளிக்குதா என்னன்னு பாரு.
அந்த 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 பழத்தை
டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாரு.
டேஸ்ட் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம்.
புளிக்கும் தான் நினைக்கிறேன். பார்ப்போமே.
இல்லை, லைட்டாக இனிக்குது. இதான்
இனிக்குதா?
புளிக்கலையா?
லை ரொம்ப புளி இல்லை,
சின்ன துண்டு வெட்டி கொடுக்கும்.
ரொம்ப புளி இல்லை.
ம்
இந்த பழுக்கிறதுக்கு கொஞ்சம் ரெடியாக இருக்குது. இந்த
இந்த காய்
ஆனால் இந்த காய் இந்த காய் வந்து மஞ்சள் ஆகாது. இது பழுத்தா கூட பச்சையாக
ம் ம்
சாரா, இது வந்து உனக்கு மேல் பாகம் இனிச்சுது, இது அடிப்பாகம் புளிக்குது.
தான் இருக்கும். அது
இருங்க, இதை வெட்டுவோம்.
அது இனிக்கும். அது கொஞ்சம் பழுத்திருக்கு.
அது கொஞ்சம் இனிக்கும்.
அது பழுத்திருக்கு. அது
தோல் மட்டும்தான் புளிக்குது.
ம் அப்பா இது புளி.
புளிய.
ம்
இப்போ புளிக்குதுப்பா
இன்னும் நல்லா புளி.
ம் அப்போ இது இன்னும்
அது.
இன்னும் கொஞ்சம்
இன்னும்
ஏன்னா இல்லை, இந்த டேஸ்ட் நமக்கு தெரியும்.
டைம் இருக்கணும். ம்
அந்த எக்ஸ்பெக்டேஷனோட சாப்பிட்டா கூட கொஞ்சம் புளி மாதிரி இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் டவுட்டே இல்லை, நல்லா தேன் மாதிரி இனிக்கும் அந்த பழம்.
ம் ம்
ஆமாம், இந்த
ஆனால் அந்த வீட்டு வாசலில் இருக்க பழம் மாதிரி டேஸ்ட் அது கிடையாது. அதுதான் நம்பர் ஒன்.
ஆமாம், இல்லை இல்லை, இதில் ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் ஒன்று இருக்கும்.
அந்த இது வந்து அந்த உப்பு மிளகா போட்டு சாப்பிடலாம் இல்லை அதை?
சாப்பிடலாம்.
ம் உப்பு மிளகா போட்டு.
இதில் போட்டு சாப்பிட
அந்த பீச்சிலலாம் விற்பாங்களே கொஞ்சம் பழுத்த மாதிரி செங்காய்.
சரி, இன்னும் ரெண்டு நாளைக்கு வீடியோ இருக்காதுல்ல?
ரெண்டு நாளைக்கு வீடியோ இருக்காது.
எஸ்டேட் வீடியோ இருக்காது.
நாங்கள் வந்து கொழும்புக்கு போயிட்டோம்.
கிளம்பு அப்டேட் தான் கொடுக்கணும்.
கொழும்பு வீடியோ கூட போ.
நம்ம டெய்லி இதே வீடியோ ரிப்பீட் பண்ணுறோன்ட்டு ஒரு கமெண்ட் ஒன்று வந்திருக்குது. அது என்னன்னா டெய்லி லைஃப் எஸ்டேட் லைஃப் தானே நான் போடுறேன். இங்கே என்னெல்லாம் நடக்குமோ அதை தான் என்னால் போட முடியும். வேற ஒன்றும் புதுசாக வேணால் ட்ரை பண்ணலாம் குக்கிங் அது இதுன்னு. அதனால் என்ன எங்களோட டெய்லி லைஃப் நாங்கள் என்ன வேலை பண்ணுறோம்.
எங்களோட டெய்லி லைஃப் தான் நாங்கள் காட்டிட்டு இருக்கோம். இதுக்குன்னு நாங்கள் ஸ்பெஷலாக எதுவும் செய்யலை.
ஆமாம், அது கொஞ்சம் உங்களுக்கு போரிங்காக இருந்தால் சாரி, வேணா ட்ரை பண்ணுறோம் நாங்கள் ட்ரை
ட்ரை பண்ணுறோம், நியூ நியூவாக கொடுக்குறதுக்கு.
சொல்லி பார்க்க தான்.
பண்ணுறோம். அதுக்கு நீங்கள் தான் எங்களுக்கு ஐடியாஸ் கொடுக்கணும், என்ன பண்ணலாம் என்னன்னு சொல்லுங்கள், ட்ரை பண்ணுறோம்.
அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி வீடியோ. நாளைக்கு மறுபடியும் ஒரு நல்ல வீடியோவோட பார்க்கலாம். பாய், thank you.